Taste Daily. Taste the Daily.
அருமை அண்ணன் துரை வைகோ அவர்கள், அவர்களின் வழிகாட்டுதலில் மறுமலர்ச்சி திமுக மாணவரணி நடத்தும் நீட் எதிர்ப்பு கருத்தரங்கில் தலைமையேற்று அமர்ந்திருக்கிற மாநில மாணவரணி செயலாளர் அருமை தோழர் பால சசிகுமார் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற தோழர் க. கோபிநாத் அவர்களே, கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற தோழர் கோவை அம்ஜத் அவர்களே, ஏ.எம். அசாருதீன் அவர்களே, இரா சவுந்தரபாண்டியன் அவர்களே, தயா நெப்போலியன் அவர்களே, எம் சின்னத்தம்பி அவர்களே, பானி ஸ்னேகா அவர்களே, கோ அரவிந்த்சாமி அவர்களே, எனக்கு முன்னால் மிகச்சிறந்த கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி சேமே மதிவதனி அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி மாநில செயலாளர் என்னுடைய அருமை சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு CVMP Ezhilarasan அவர்களே, மறுமலர்ச்சி திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், ஆற்றல் வாய்ந்த சொற்பொழிவாளர், எழுத்தாளர், மிகச்சிறந்த கொள்கை முரசாய் ஒலித்துக் கொண்டிருக்கிற அருமை அண்ணன் மு. செந்தில் அதிபன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மாநிலம். வெறுப்பின் அடிப்படையிலோ, வெறுமனே ஒரு கோபத்தின் அடிப்படையிலோ, அல்லது எதையாவது எதிர்க்க வேண்டும் என்கிற எதிர்ப்புணர்வின் அடிப்படையிலோ ஒன்றை நாம் தீர்மானிப்பதில்லை. எதை நாம் தீர்மானித்தாலும், எந்த முடிவை நாம் எடுத்தாலும் அந்த முடிவு அறிவுபூர்வமாக இருக்கும். அந்த முடிவுக்கு பின்னால் ஆயிரம் நியாயங்கள் இருக்கும். அந்த முடிவுக்கு பின்னால் சமூக நீதி அடங்கி இருக்கும் என்பதனால்தான் நாம் நீட்டை எதிர்க்கிறோம். நீட்டை வெறுமனே எதிர்க்கவில்லை, நீட்டை வெறுமனே வேண்டாம் என்று சொல்லவில்லை. மதிவதனி அவர்கள் குறிப்பிட்டதை போல நாம் எதிர்க்க தொடங்கும் போது அதை எல்லோரும் எதிர்ப்பார்கள், நம்மை எதிர்ப்பார்கள். நாம் ஒன்றை எதிர்த்தால் அந்த எதிர்ப்புணர்வை புரிந்து கொள்ளாமல் எல்லோரும் நம்மை எதிர்ப்பார்கள். இந்தியாவே ஏற்றுக்கொண்டு விட்டது, உங்களுக்கு என்ன கேடு என்று கேட்டார்கள். எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் மட்டும் ஏன் எதிர்க்கிறீர்கள் என்று கேட்டார்கள்.
நாம் நீட்டு விலக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம், எல்லோரும் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் மட்டும் ஏன் விலக்கு கேட்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நாம் அப்போதே சொன்னோம், காலம் உங்களுக்கு உணர்த்தும் என்று. காலம் இப்போது உணர்த்த தொடங்கி இருக்கிறது. இப்போது அவர்கள் நீட்டு தேர்வு முறைகேடு என்று சொல்லி இந்த ஆண்டு மட்டும் வேண்டாம் அல்லது மீண்டும் தேர்வை நடத்து என்று ஏதோ ஒரு வடிவத்தில் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் நீட் எதிர்ப்பு என்பது உருப்பெற்றிருக்கிறது. இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி. பாஜக எந்த சட்டத்தையும் பின்வாங்கியது இல்லையா? பின்வாங்காதா? இந்த நீட்டு விலக்கு வராதா? தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நான் சொல்கிறேன், ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நீட்டு விலக்கு வரும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாஜக ஆட்சியிலேயே வரும், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வேளாண் சட்டம் வேண்டாம் என்று வேளாண் குடிமக்கள் போராடி கொண்டிருந்த போது இதே பாஜக, இப்போது இருக்கிற பாஜக இல்லை, நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் தாங்கி பிடித்துக் கொள்ளுகிற மைனாரிட்டி பாஜக அரசு அல்ல, மெஜாரிட்டி பாஜக அரசு, பெரும்பான்மை வலிமை மிக்க அரசு. இந்த விஜய் ஒரு படத்துல சொல்லுவாங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு. அது மாதிரி அமித்ஷா பேச்ச அவரே கேட்க மாட்டார், modi பேச்ச அவரே கேட்க மாட்டார். ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த அளவுக்கு அவர்கள் உறுதியானவர்கள், இரும்பு மனிதர்கள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய பெரும்பான்மை வலிமை மிக்க ஆட்சியில் வேளாண் சட்டத்தில் ஒரு புள்ளியை கூட கமாவை கூட மாற்ற மாட்டோம் என்று ஆணவத்தோடு அவர்கள் குறிப்பிட்ட அந்த ஆட்சி காலத்திலேயே வேளாண் சட்டம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது. எனவே இந்த நீட் கட்டாயமாக திரும்ப பெற்றுக் கொள்ளப்படும். அதற்கு ஒரு முடிவு வரும். அந்த முடிவை நோக்கிய ஒரு தொடக்க புள்ளிதான் இப்போது நீட்டுக்கு எதிராக நாடு தழுவிய அளவில் கிளர்ந்து எழுந்திருக்கிற ஒரு எதிர்ப்புணர்வு. தமிழ்நாடு ஏன் இதை எதிர்த்தோம் என்றால், தமிழ்நாட்டிற்கு மட்டும் என்று கூட நாம் எதிர்க்கவில்லை. எப்போதுமே நம்ம அப்படி அந்த போராட்டத்தை நடத்தினதே கிடையாது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இந்த நீட்டு தமிழ்நாட்டுக்கு கேடு என்கிற கோணத்தில் நாம் எதிர்க்கவில்லை. விலக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கேட்டோம். ஏன்னா எல்லாரும் ஏற்றுக்கொண்டுட்டாங்க, நாங்க ஏற்கல, எனக்கு கொடுன்னு கேட்டோம். ஆனால் அதனுடைய ஆழ்ந்த பொருள் என்ன என்றால், இது மாணவ சமூகத்துக்கு கேடு, மாநில உரிமைக்கு கேடு, மாநில உரிமைக்கு கேடு. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள், நாடாளுமன்றம் அதை ஏற்றுக்கொள்கிறது. நாடாளுமன்றம் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு சட்டத்தை சட்டமன்றம் ஏற்க மறுக்கிறது என்றால் இரண்டுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது.
நாடாளுமன்றம் இயற்றிட்டதுனாலேயே சட்டமன்றம் அதை ஏற்கணும்னு அவசியம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் பல வழக்குகள்ல தெளிவுபடுத்திருச்சு, மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறது. நாடாளுமன்றத்துக்கு என்ன அதிகாரம் உண்டோ அதே அதிகாரம் சட்டமன்றத்துக்கு உண்டு. அப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றுவதற்கு அவர்களுக்கு பெரும்பான்மையின் அடிப்படையில் அந்த அதிகாரம் இருக்கிறது என்றால், சட்டமன்றம் நாடாளுமன்றத்திற்கு இணையான அதிகாரம் கொண்ட சட்டமன்றம் அதை ஏற்க மறுக்கிறது என்றால் சட்டமன்றத்தின் முடிவுக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அப்போ நீ ஏத்துக்கிட்ட, நீ கொண்டு வர்ற, நாங்க சட்டமன்றத்துல கூடி அதை வேணான்னு சொல்றோம். நீ கொண்டு வந்ததற்கு என்ன மதிப்போ அதே மதிப்புத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிற எங்களுக்கும் இருக்கிறது அப்படின்னு இருக்கும்போது நீ விட்டுறணும்ல. ஆனால் அதை மீறி நான் கொண்டு வந்தது கொண்டு வந்ததுதான். நீ சட்டமன்றத்தில் சட்ட மசோதா திருத்தி கொண்டு வந்தாலும் சரி, தீர்மானம் போட்டாலும் சரி, அதை நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்வதுதான் அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இப்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுவது ஒன்றிய அரசா மாநில அரசா? பாஜகவா தமிழ்நாடா? தமிழ்நாடு எந்த வகையிலும் சட்டத்துக்கு முரணாக செயல்படவில்லை. நீட்டு விஷயத்துல சட்டம் என்ன சொல்லுகிறதோ அந்த சட்டப்படி செயல்படுகிறோம். நாங்க ஏற்க மாட்டோம் என்று ஒரு கட்சி சொல்லவில்லை, அல்லது திமுக கூட்டணி கட்சி சொல்லவில்லை. இங்கே பெரும்பாலும் திமுக கூட்டணி கட்சியில் தான் இருக்கிறோம். எல்லா மாணவர் அணி அமைப்புகளும் இருக்கிறார்கள், திமுகவுடைய தோழமை அமைப்புகள். அப்படி இருக்கும்போது இது மட்டுமல்ல நம்முடைய குரல். சட்டமன்றத்தில் 230 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக இருந்து ஓரணியில் நின்று நீட் வேண்டாம் என்று சொல்லுகிறோம். இந்தியால ஒரு சட்டமன்றத்தை இப்படி காட்டு, ஒரே ஒரு சட்டமன்றத்தை இப்படி காட்டு. திமுகவுக்கு நேர் எதிர்கட்சி அதிமுக இந்த நீட்டு விலக்கு விஷயத்துல ஒரே குரல். விசிகாவுக்கு நேர் எதிர்கட்சி பாமக நீட்டு விஷயத்துல ஒரே குரல். பாஜக உறுப்பினர்கள் மட்டும்தான் வெளியேறி போகிறார்கள், நான்கே நான்கு உறுப்பினர்கள். ஏன் பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் அத்தோட வச்சிருக்காங்கன்னு இப்ப தெரியுதா? இந்த இடத்தை கூட அவர்களுக்கு ஏன் கொடுத்திருக்க கூடாது என்பது இப்போது தெரிகிறதா? தமிழ்நாட்டு அத்தனை கட்சிகளும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வருகிறோம் அந்த இடத்துல, அவங்க மட்டும் இதுல எங்களுக்கு மாற்று கருத்துன்னு வெளியே போறாங்க. அப்ப அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய குரல், அனைத்து கட்சிகளின் குரல், அப்படிப்பட்ட ஒரு குரல் ஏன் அப்படி சொல்லுது? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டினுடைய நலனிலிருந்து பார்க்கிறோம். தமிழ்நாடு மருத்துவ கட்டமைப்புல, கல்வி கட்டமைப்புல முன்னோக்கி இருக்கிறோம். நாம ஒரு பின்தங்கிய நிலைமையில் இல்லை. நீ எங்களுக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, நீ எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய தேவை இல்லை, அந்த இடத்திலேயே நாங்க இல்லை.
நீ ஒரு கல்விக் கொள்கை வடிவமைத்து எங்கள் மேல திணிக்கக்கூடிய இடத்தில் நாங்கள் இல்லை. இந்தியாவுக்கு நீ ஒரு சிறந்த கல்வியை கொடுக்க வேண்டும் என்றால் நீ தமிழ்நாட்டு கல்வி திட்டத்தை தான் எடுத்துக் கொடுக்க வேண்டும். உண்மையிலேயே இந்தியாவின் மீது உனக்கு அக்கறை இருக்கிறது என்றால் இந்திய மாநிலங்கள் நலம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும், இந்திய தலைமுறை அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்கிற ஒரு பார்வை உனக்கு இருக்கிறது என்றால் நீ என்ன செய்யணும்? தமிழ்நாட்டுல எவ்வளவு இப்படி ஒரு ப்ராக்ரஸிவா இருக்காங்க, இவ்வளவு முற்போக்கா இருக்காங்க, எப்படி இவ்வளவு பெரிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அவங்களால காட்ட முடியுது? நம்ம இன்னும் 25 26ன்னு தட்டிக்கிட்டு கிடக்கிறோம், அவன் 50 தாண்டி போயிட்டு இருக்காங்களே, எப்படி போறாங்க, என்ன கணக்கு? 100 பல்கலைக்கழகங்களை 100 முக்கிய கல்வி நிறுவனங்களை பட்டியல் போட்டா தமிழ்நாடே 30 தாண்டிட்டுதான் எப்படி? நீ பாரு, இப்ப கூட அண்ணா யூனிவர்சிட்டி தான் முதலிடம். ஐஐடி கேம்பஸுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை. அந்த ஐஐடி தான் கூட இந்தியால எங்கெல்லாமோ இருக்கு, ஆனா தமிழ்நாட்டு ஐஐடி தான் முதலிடத்துல இருக்கு தரத்துல. எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தா இப்ப இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் கூட தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன, தமிழ்நாட்டு கல்வி கட்டமைப்புகள் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறது. அப்ப எங்க கல்விக் கொள்கையில எதுவும் பிரச்சனை இருக்கா? எங்க கல்விக் கொள்கை எதுவும் தொய்வை சந்திச்சிருக்கா? எங்க கல்விக் கொள்கையால குறிப்பிட்ட எந்த தரப்பாவது வெளியே நிறுத்தப்பட்டிருக்காங்களா? எல்லா தரப்புக்கும் கல்வியை கொண்டு சேர்த்திருக்கிறோம். எல்லா தரப்பு மாணவர்களும் இன்றைக்கு முதல் தலைமுறையாக படித்து எழுந்து வந்திருக்கிறோம் என்றால் இப்படி ஒரு மாநிலத்தை நீ காட்டு, நீ காட்டிட்டு இந்த பாருங்க உங்களை விட நாங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கோம், இதை பின்பற்றுங்கன்னு சொன்னால் கூட லாஜிக் இருக்கிறது. அப்படி ஒன்றை நீ காட்டு என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நாங்க விதண்டாவாதம் செய்யவில்லை, நாங்கள் வீண் வம்பு செய்யவில்லை. உங்ககிட்ட டேட்டா கேட்கிறோம், நீ காட்டுப்பா, பீகார்ல காட்டு, உத்தரப்பிரதேசத்துல காட்டு, உன்னை நான் பின்பற்ற தயாரா இருக்கிறேன், நீ காட்டு, எங்களை விட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் காட்டு, நீ எதுலயாவது காட்டு, மருத்துவ கட்டமைப்புல காட்டு, கல்வி கட்டமைப்புல காட்டு, பல்கலைக்கழகங்கள்ல காட்டு, மொழி ஆளுமையில காட்டு, எதுலயாவது ஒண்ணுல காட்டு. எதுலையும் உன்னால் காட்ட முடியாது. அனைத்திலும் நாங்கள் நம்பர் 1 முதலிடத்தில் இருக்கிறோம். அப்புறம் முதலிடத்தில் முன்னோக்கி போகக்கூடியவனை பிடிச்சு நீ 50 வருஷம் பின்னோக்கி இழுத்தேன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப ஏன் நாம் ஏற்க மறுக்கிறோம் என்றால் இதனால் தான் ஏற்க மறுக்கிறோம். நீ 2030க்கு தான் புதிய கல்விக் கொள்கையில இலக்கு வச்சிருக்க. 50 விழுக்காடு ஜிஆர் உயர்கல்வி படிப்போர் விழுக்காடு 50 விழுக்காட்டை எட்டுறதுக்கு எப்ப இலக்கு? 2030க்கு. 2030ஆம் ஆண்டுல இந்தியா முழுவதும் 50% ஜிஆர் வரணும் அப்படின்னு ஒரு இலக்கு வைக்கிற. நாங்க அதை எப்போதே எட்டிட்டோமே. நீ அந்த திட்டத்தை தீட்டிட்டு இருக்கும் போதே 10 வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க அதை எட்டி வச்சிருக்கிறோம். நீ 10 வருஷம் கழிச்சு அதை அடையிறதுக்கு இப்பதான் நீ பிளான் போட்டுக்கிட்டு இருக்க. அப்போ உன் கல்விக் கொள்கையை எடுத்து கொண்டு வந்து எங்க மேல திணிச்சேன்னா எங்களால இதை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்புறம் இந்த கல்வி என்பது முழுக்க முழுக்க மாநில பட்டியலில் மாநிலத்தினுடைய அதிகாரத்தில் இருந்தது. நெருக்கடி நிலையை பயன்படுத்தித்தான் அது பொது பட்டியலுக்கு, ஒத்திசைவு பட்டியலுக்கு, அதை பொது பட்டியல்னு சொல்றதை விட ஒத்திசைவு பட்டியலுக்கு போனது.
நெருக்கடி நிலையை எதிர்க்கிறார் modi. இப்ப கூட இந்திரா காந்தி அப்படி செய்து விட்டார், இப்படி செய்து விட்டார், அந்த நாளை கடைபிடிக்க வேண்டும், நினைவு நாளை என்றெல்லாம் சொல்லி அதை ஒரு பெரிய பரப்புரையெல்லாம் மேற்கொண்டார். அப்ப நெருக்கடி நிலையை நீ எதிர்க்கிறேன்னா என்ன அர்த்தம்? நெருக்கடி நிலையில் எடுக்கப்பட்ட எல்லா முடிவுகளையும் நீ ஏற்கவில்லை, எதிர்க்கிறாய் என்றுதானே அர்த்தம். அந்த நெருக்கடி நிலையை பயன்படுத்தி தானே அந்த கல்வி அங்க போச்சு. அப்ப நீ என்ன செய்யணும்? நேர்மை உள்ளவர்களாக இருந்தால் என்ன செய்யணும்? நெருக்கடி நிலையை பயன்படுத்தி மாநிலத்தின் அதிகாரத்தில் இருந்து பிடுங்கப்பட்ட இந்த கல்வியை மீண்டும் மாநிலத்திற்கே வழங்கி நெருக்கடி நிலையை நாங்கள் சமன் செய்கிறோம் அப்படின்னு சொல்லணும்ல. நீ செய் பார்ப்போம். அந்த நேர்மை இருக்கா உனக்கு? அப்ப நெருக்கடி நிலையை நீ எதிர்க்கிறாய் எதிர்க்கிறாய் என்றால் நீ எங்கே எதிர்க்கிறாய்? நாங்கள் தான் அதையும் எதிர்க்கிறோம். நெருக்கடி நிலையும் நாங்கள் தான் எதிர்க்கிறோம். நீ எதிர்க்கவில்லை. நீ எதிர்ப்பதா இருந்தால் நீ அதை சமன் செய். அந்த ஆட்சி காலத்தில் அந்த நெருக்கடி நிலையை பயன்படுத்தி மாநிலத்தினுடைய அதிகாரம் பறிக்கப்பட்டதே, அந்த அதிகாரத்தை மீண்டும் வழங்கு. அதுதான் நீ நெருக்கடி நிலையை எதிர்ப்பதாக பொருள். இது சும்மா வேடம். இது காங்கிரஸ் எதிர்ப்பு என்கிற அளவில் நெருக்கடி நிலையை சுருக்கி பார்க்கிறார்கள். இது ஒரு கட்சி எதிர்ப்பு அல்ல. உண்மையிலேயே நெருக்கடி நிலையை நீ எதிர்ப்பதாக இருந்தால் நீ கல்வியை திரும்ப கொண்டு வந்து மாநில பட்டியலில் வை. சரி, இப்போ ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு. ஒத்திசைவுனா என்ன? ஒத்திசையணும்ல. ஒரு முடிவை எடுக்கும் போது ஒத்திசையணும். யாரும் யாரும் அந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவங்க ரெண்டு பேரும் பேசிதான் ஒரு முடிவு எடுக்கணும். அப்ப கல்வி அந்த பட்டியலில் இருக்கிறது என்று சொன்னால் கல்வி தொடர்பாக நீ எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அந்த இரண்டு கருத்தும் ஒத்திசைந்து வர வேண்டும். நாங்க ஒத்திசைந்தமாவும் கூட கல்வி தொடர்பாக நீட்டு தொடர்பாக நீ எடுக்கக்கூடிய முடிவுல நாங்க ஓகே ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த முடிவை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோமா? நான் மறுக்கிறேன, நாங்கள் ஏற்கவில்லை, எங்கள் சட்டமன்றம் அதை நிராகரிக்கிறதே உன்னுடைய முடிவை. அப்படி இருக்கும்போது ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வி தொடர்பாக நீ உன் முடிவைத்தான் கொண்டு வந்து திணிக்கிறாய், எங்கள் முடிவை நீ கேட்கவில்லை. அப்ப எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, சட்டமன்ற ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கு, ஒத்திசைவு பட்டியலுக்கே எதிராக இருக்கு. அப்புறம் கல்வி என்பது அது ஒரு மணி வேலைக்கு போறதுக்கான ஒரு ஆயுதமாக நம்ம பார்க்கல. கல்வியை நம்ம எப்படி பார்க்கிறோம்? ஏன் கல்வியில நம்ம முன்னேறி இருக்கோம்னா, கல்வியை சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவியாக நம்ம பார்க்கிறோம். நீட்டு தொடர்பான ஒரு விவாதம் தந்தி தொலைக்காட்சியில் நடந்துச்சு. எங்க தலைவர் அதுல சொல்லுவார், இந்த கல்வி எனக்கு என்ன தெளிவை கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது சொல்லுவார், என்னை விட ஆற்றலால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட படிப்பால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், என்னை விட திறமையால் ஒருவன் உயர்ந்தவன் இருக்கலாம், இப்படி பல வகையில் என்னை விட உயர்ந்தவர்கள் இருக்கலாம், ஒருபோதும் என்னை விட பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன் இல்லை. அந்த தெளிவை எனக்கு கொடுத்தது நான் கற்ற கல்வி அப்படின்னு சொன்னார். அப்ப நாம் பெறுகிற கல்வி நமக்கு சமத்துவத்தை நினைவூட்டுகிறது, சமூக நீதியை நமக்கு அது ஊட்டுகிறது, அந்த உணர்வை ஊட்டுகிறது. எனவே அந்த கல்வியை கற்றதனால் தான் இந்த தலைமுறை முந்தைய தலைமுறையை விட இன்றைக்கு உரிமைகளை காக்கக்கூடிய களத்தில் வீச்சோடு நிற்கிறோம். ஏன்? இந்த கல்வி நமக்கு இன்னும் அதை செழுமைப்படுத்துது, நம்முடைய போராட்டத்தை, நம்முடைய அந்த போராட்ட உணர்வை கூர்மைப்படுத்துகிறது. வெறுமனே அது ஒரு வேலைக்கு போற கருவியாக, ஏதோ பொழப்புக்கான ஒரு கருவியாக நாம கல்வியை பார்க்கவில்லை. அப்படி பார்த்தவர்கள் தான் முடங்கி கிடக்கிறார்கள். அப்படி பார்க்காமல் சமூக மாற்றத்துக்கான ஒரு ஆயுதமாக கல்வியை நாம் பார்ப்பதனால் தான் சமூகத்தில் ஒரு தலைகீழ் மாற்றம் ஏற்படுவதற்கு இந்த கல்வி பயன்படும் என்பதனால் தான் நாம் எல்லாவற்றையும் விட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்தியாலேயே பள்ளி கல்விக்கு அதிக பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாலேயே ஒரு 1ஆம் வகுப்புல கொண்டு ஒரு பிள்ளையை சேர்த்துட்டு 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு பைசா செலவில்லாம அந்த பிள்ளைக்கு கல்விக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் கொடுத்து, என்னென்ன தடையா இருக்குமோ அந்த தடையெல்லாம் அகற்றி கல்வியை கொண்டு போய் எப்படியாவது சேர்த்து விடணும்னு படாத பாடு பாடுகிற ஒரே ஒரு மாநில அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் தான். குறிச்சு வச்சுக்கோங்க. இப்படி தமிழ்நாடுல கல்வி தொடர்பாக இருக்கக்கூடிய ஸ்கீமை வேற ஒரு மாநிலத்தில் நீங்க காட்டுங்க. காலை உணவு திட்டத்தை எங்கேயாவது காட்டுங்க. மதிய உணவு திட்டம் தமிழ்நாட்டுக்கு முன்னாடி எங்கேயாவது வந்துச்சுன்னு காட்டுங்க. பிள்ளைகளுக்கு காலணி, சீருடை, நோட்டு புக்கு இதெல்லாம் கொடுக்கிற ஒரு ஸ்டேட்டை தமிழ்நாட்டுக்கு முன்னால காட்டுங்க. சத்துணவை காட்டுங்க. நுழைவுத் தேர்வு இல்லாத ஒரு நிலையை காட்டுங்க. என்னென்ன என்னென்ன இருக்கு பட்டியல் போட்டா போயிட்டு இருக்கு. சைக்கிள் கொடுக்கிற ஒரு ஸ்டேட்டை காட்டுங்க. எல்லாம் ஏன் கொடுக்குறோம்? எதுக்கு இவ்வளவு பார்த்து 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 எல்லா பொருளும் கொடுக்குறாங்க? எந்த பொருளும் மிஸ் ஆகல. நான் சொல்றதுல பாருங்க, ஒரு கல்விக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் அதுல மிஸ் ஆகுதா? இலவச பஸ் பாஸ் ஒரு ஸ்டேட் காட்டு, இது இந்த ஸ்டேட்ல கொடுத்தாங்க, அதை பார்த்து தமிழ்நாடு கொடுத்ததுனால காட்டு. ஒரு உதாரணம் காட்டுங்கன்னு தான் நான் சொல்றேன். திரும்ப திரும்ப அதை தான் கேட்கிறேன். நம்ம யாரையும் குறைத்து மதிப்பிடவில்லை, யாரையும் அவமரியாதை செய்யவில்லை. இன்னொருத்தரை காட்டுன்னு கேட்கிறோம். எங்கேயுமே உன்னால காட்ட முடியாது. இது எல்லாமே நாம தான் ரோல் மாடல். இப்ப கூட காலை உணவு திட்டம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த பிறகுதான் முன்னேறிய நாடான, தொழில்நுட்பத்தின் உச்சாணியில் இருக்கக்கூடிய நாடான, உலக பெரியண்ணனாக இருக்கக்கூடிய, வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய கலிபோர்னியால, கனடால காலை உணவு திட்டம் வருது. பிரேக்ஃபாஸ்ட் நம்மளை பார்த்து கொண்டு வந்தாங்கன்னு நம்ம சொல்லல, ஆனால் நமக்கு பிறகுதான் கொண்டு வருகிறார்கள். அதை கவனிங்க. அப்ப நாம தான் முன்னோடியாக இருக்கிறோம், ரோல் மாடலா இருக்கிறோம். ஏன் நமக்கு இது புரியுதுன்னா, இதனுடைய தாக்கம் என்ன, இது எவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும்னு பார்த்து பார்த்து கல்வியில இவ்வளவு வேலை திட்டங்களோடு செயல்படுகிற நமக்குத்தான் இந்த பிரச்சனையினுடைய ஆழம் தெரியும். மதிவதனி ரொம்ப தெளிவா குறிப்பிட்டாங்க. தமிழ்நாடு ஒரு காலத்தில் எதிர்த்த ஒன்றை மற்றவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். பின்னால் அது என்னவா இருக்குன்னு பார்க்கணும். நாம எதிர்த்தோம், அப்ப அவங்களும் அதை எதிர்க்கல, ஏற்றுக்கொண்டார்கள். இந்தி திணிப்பை நாம எதிர்த்தோம், அவங்க எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க.
69% இடஒதுக்கீடு நம்ம தான் முதல்ல கொண்டு வந்தோம், இன்னைக்கு ஒருத்தரை கொண்டு வரோம். என்ன நடந்திருக்குன்னு பார்க்கணும். யாரெல்லாம் அதை அன்றைக்கு நாம் எதிர்த்த போது எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களெல்லாம் பின்னாளில் நம் வழிக்கு வந்து அவர்களும் எதிர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். நீங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்துலதான் இந்தி திணிப்பு கொண்டு வரப்பட்டது, நாம எதிர்த்தோம். கர்நாடக முதலமைச்சராக இருக்கார் சித்தராமையா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தலைவர். அவர் என்ன பண்றாருன்னா, பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு பெங்களூர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இந்தி எழுத்துக்களை தார் பூசி அழிக்கிறார். எவ்வளவு பெரிய மாற்றம் இது, எவ்வளவு பெரிய மாற்றம். நீங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்தி திணிக்கப்பட்ட போது இதை நாம கற்பனை செஞ்சு பார்த்திருப்போமா? ஒரு காலம் வரும், இதே காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அல்லது ஒரு மாநிலத்தினுடைய தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் பெயிண்ட் டப்பா கையில் எடுத்துட்டு போய் மெட்ரோ ரயில்வே நிலையத்தில் இருக்கக்கூடிய இந்திய எழுத்துக்களை தார்பூசி அழிப்பார் அப்படின்னு நம்ம நினைச்சு பார்த்திருப்போமா? அன்னைக்கு அதை சொல்லியிருந்தா ஏளனமா சிரிச்சிருப்பாங்க. ஆனால் நடந்ததா இல்லையா? நடக்கும். அப்போ தமிழ்நாடு ஒன்றை எதிர்க்கிறது என்று சொன்னால் அதை தொலைநோக்கோடு ஆய்ந்து அறிந்துதான் எதிர்க்கும். தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை போடுகிறது என்றால் ஆய்ந்து அறிந்துதான் போடும். ஏதாவது ஒரு தீர்மானம் தமிழ்நாடு சட்டமன்றத்துல போட்டது ஃபெயிலியர் ஆயிருக்கு, அல்லது அறிவுக்கு பொருந்தாம போயிருக்கு, அல்லது கால ஓட்டத்துல அது நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு ஒன்ன காட்டுங்க. கால ஓட்டத்தில் அந்த காலத்தில் அது ஏற்காமல் இருந்தால் கூட பின்னாளில் அது ஏற்கப்பட்டிருக்கும், பின்னாளில் அது புரியப்பட்டிருக்கும், பின்னாளில் அது நியாயம் உணரப்பட்டிருக்கும். அப்படித்தான் நாம் வரலாற்றை கடந்து வந்திருக்கிறோம். இந்த நீட்டும் கட்டாயமாக முறியடிக்கப்படும், எந்த மாற்றமும் இல்லை. அதை அடைகாக்கிற பொறுப்பை தான் நாம் சுமந்திருக்கிறோம். நீங்க 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது அனிதா அந்த மரணத்தை ஒட்டி எழுந்த அந்த கிளர்ச்சி அப்போம்லாம் இந்தியால யாருமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கேரளா சட்டமன்றத்துல தீர்மானம் போடுறாங்க, பல மாநில சட்டமன்றங்கள்ல தீர்மானம் போடுறாங்க, பல பெருநகரங்கள்ல இந்தியால போராட்டம் வெடிக்குது. இப்போது நடந்திருக்கிற இந்த நீட்டு குறித்த சர்ச்சைக்காகவாவது அவங்க போராடுறாங்கல்ல, அதுவே ஒரு பெரிய வெற்றி தான் நமக்கு, அதுவே ஒரு பெரிய வெற்றி. எனவே அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்துவோம். இதை அடைகாக்காமல் நாம் இந்த போராட்டத்தை இன்னும் செழுமைப்படுத்துவோம். பெரிய அளவுக்கு இதை எடுத்து செல்வோம். தேசிய அளவில் கருத்தரங்குகளை நடத்தணும். உங்க மாணவர் அமைப்புகள்லாம் தேசிய அளவுல உரையாடுங்கள். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதனுடைய நியாயத்தை புரிய வையுங்கள். தமிழ்நாடு எப்படி கல்வியில் முன்னேறி இருக்கிறோம், எதன் அடிப்படையில் முன்னேறி இருக்கிறோம் என்பதை உணர்த்துங்கள். இந்தியா முழுவதும் மாணவர் கிளர்ச்சி வெடிக்கும். modi அரசே நீட்டு விலக்கு சட்டம் கொண்டு வரும். வாய்ப்புக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.